அவரோட கை உங்களை அடிக்காத அளவில் கடவுள் காப்பாற்றுவாருன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். இது என்னோட பாவத்தை குறைப்பதற்காக என் புருஷன் எனக்கு குல தெய்வமாக இருந்து எனக்கு சாட்டை அடி கொடுக்குறான், இவன் நிலைமையை நினச்சா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது தான் உங்களுக்கு சாயப்பா வந்து தத்ரூபமாக உங்கள் மனக்கண் முன்னாடி வந்து நிற்பார். குடிகார கணவர்கள்லாம் இதுக்கு நிறைய பேர் ஒழிஞ்சு போயிட்டாங்க அன்பே சாயில. சாயப்பா வந்து அவங்களுக்கு பல சிக்கல்களை கொடுத்து பொண்டாட்டி காலில் விடுற அளவுக்கு அவங்கள செஞ்சிட்டாங்க. அதனால் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன் உங்கள் கணவர் இன்னமும் குடிச்சிக்கிட்டு உங்களை வந்து அசிங்கமான வார்த்தைகளை அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இன்னும் அடிக்கிறாங்கன்னா, நீங்கள் இன்னமும் அந்த துன்பத்தில் இருந்து வெளியில்.